நினைவு சரியா இருந்தால் 2000களினுடைய பிற்பகுதியில் ரேஷன் கடை பொருட்கள் வீட்டுக்கே வந்து தரப்படும்னு முதலில் சொன்னது புரட்சி கலைஞர் கேப்டன்.
ஆமாம்.
இன்னைக்கு அந்த திட்டத்தில் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பது மாண்புமிகு முதல்வர் MK Stalin. சரி, நல்லது பண்றீங்க, அதை இப்படிதான் விளம்பரப்படுத்தி இப்படிதான் பப்ளிசிட்டி பண்ணி இப்படிதான் அந்த தாயுமானவர்ன்ற வார்த்தையை யார் சார் கண்டுபிடிச்சி எது சார் கொண்டு வந்தீங்க? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கொஞ்ச நாள் முன்னாடி அப்பா மாடல் கொண்டு வந்தாங்க. இவங்களுக்கு என்ன தெரியுமா, இன்னொரு ஜெயலலிதா அம்மாவா மாறுங்கிற ஒரு அதீத முயற்சியில் வந்து இருக்கு. அவங்க அம்மா அப்படின்னு வந்து மக்கள்லாம் அழைத்து அம்மான்ற ஒரு டேக் வந்த மாதிரி அப்பா மாடல் கொண்டு வந்து அவரை வந்து சீனியர் மோஸ்ட் பொலிட்டீஷியனை அவர் மனுஷனை பேச வச்சு எல்லாரும் அப்பா அப்பான்னு கூப்பிடும்போது எனக்கு ஆனந்தமாக இருக்குன்னுலாம் சொல்ல வச்சு, அதன் பிறகு ஒட்டு மொத்தமாக அது நெகட்டிவாக மாறி சோஷியல் மீடியாவில் அது எள்ளி நகையாடப்பட்ட பிறகு அப்பா ஃபெயில் எடுத்து உள்ளே வச்சாங்க.
ம். ம்.
நம்ம நிகழ்ச்சிகளில் கூட கேட்டாங்க, நம்ம பேச்சில் கூட கேட்டாங்க, பாதுகாப்பு உணர்வு கொடுக்குறவர் தான் அப்பா, பாட்டியை பிடிக்க தனிப்படை அமைக்கிறவர்லாம் அப்பா இல்லைன்னு நம்ம சொன்ன பிறகு அப்பா ப்ரொமோஷனத்துக்கு உள்ளே வச்சாங்க. இப்போ என்ன கொண்டு வந்திருக்காங்க?
தாயுமானவர்.
தாயுமானவர், அதாவது மதர்லி லீடரா. யாரு தாய்? மக்கள் பார்ப்பாங்கல்ல, அப்போ அவங்க கேட்பாங்கல்ல, நம்ம தாய்மார்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, தூய்மை தேவதைகள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள திரும்பியே பார்க்காத நீங்கள் எப்படி தாயுமானவர்னு கேட்பாங்கல்ல.